மாற்றுத்திறனாளி வீராங்கனை ஷீத்தல் தேவி தென்கொரியாவில் நடைபெற்ற உலக பாரா வில்வித்தை போட்டியில் தனிநபர் பிரிவில் தங்கம் வென்று பெருமை பெற்றுள்ளார். இதன் தொடர்ச்சியாக ஜெட்டாவில் நடைபெறவுள்ள ஆசிய கோப்பை ஸ்டேஜ் த்ரீ ஜூனியர் பிரிவில் சாதாரண வீராங்கனைகளை கொண்ட இந்திய அணியில் இடம் பிடித்து வரலாற்றை படைத்துள்ளார். இவ்வாறான பெருமையினை பெறும் நாட்டின் முதல் மாற்றுத்திறனாளி வில்வித்தை வீராங்கனை என்ற சிறப்பை ஷீத்தல் பெற்றுள்ளார். ஜம்மு மற்றும் காஷ்மீரில் கிஷ்வார் பகுதியைச் சேர்ந்த ஷீத்தல் பிறவி குறையாக ஃபோகோமெலியா என்ற அரிய நோயினால் இரு கைகளும் இல்லாமல் பிறந்தவர். ஆனாலும் உறுதியுடன் கால்களால் வில்லை கட்டி வாயால் நாணை இழுத்து அம்பை எய்தும் திறனை வளர்த்து கொண்டார். ஜம்மு காஷ்மீரில் இருந்து பாட்டியாலாவிற்கு சென்று புகழ்பெற்ற பயிற்சியாளர் ஜம்முவில் இருந்து பாட்டியாலாவிற்கு சென்று புகழ்பெற்ற பயிற்சியாளர் கௌரவ் சர்மா தலைமையில் பயிற்சி பெற்றார். சாதாரண வீராங்கனைகளுடன் போட்டியிடும் துருக்கி வீராங்கனை ஓஸ்னூர் கியூர் கிர்டி போலவே தானும் வெற்றி பெற வேண்டும் என்பது இவரது கனவாக இருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆசிய பாரா விளையாட்டுப் போட்டிகளில் தனிநபர் மற்றும் கலப்பு அணிகள் பிரிவுகளில் இரண்டு தங்கப் பதக்கங்களை வென்ற ஷீத்தல் தற்பொழுது சாதாரண வீராங்கனைகளுடன் போட்டியிடும் ஆளுமையாக உயர்ந்துள்ளார். பதினெட்டு வயதான ஷீத்தல் தேவி தனது உறுதி, நம்பிக்கை மற்றும் கடின உழைப்பால் உடல் வரம்புகள் இருந்தாலும் வெற்றி பெற முடியும் என்பதை உலகிற்கு நிரூபித்துள்ளார்.